Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, மாசி மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பரலோக கைமாறு மிகுதியாயிருக்கும். இன்றைய தியான வசனம் வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது. தியானம். இன்று சில நாடுகளிலே கிறிஸ்துவின் நற்செய்தியின் நிமித்தம் விசுவாசிகள் வெளிப்படையாக துன்புறுத்தப்படுவதை கேள்விப்படுகின்றோம். வேறு சில நாடுகளிலே சுதந்திரம் அதிகமாக இருப்பதனாலே சிலர் அந்த சுதந்திரத்தை தங்கள் துர்க்குணத்துக்கு மூடலாக உபயோகித்து சத்தியத்தை விட்டு விலகி சத்தியத்தின்படி நடக்கின்ற தேவ பிள்ளைகளை நாட்டு சட்டங்கள் ஊடாக இன்றும் பல வழிகளிலே அவர்களை ஒடுக்கும்படிக்கு முயற்சி செய்து வருகின்றார்கள். ஆனால் சத்தியத்தை விட்டு விலகாமல் தங்களை அழைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உண்மையுள்ள விசுவாசிகள் எந்த சூழ்நிலையிலும் சத்தியத்தை விட்டு விலகாமல் நீதியின் பாதையிலே வரும் துன்பங்களை சகித்துக் கொள்கின்றார்கள். ஒருவேளை சில நாடுகளிலே அந்த துன்பங்கள் ஒப்பீட்டளவிலே இலகுவானதாக இருக்கலாம். ஆனாலும் அந்நாடுகளிலே வாழும் கிறிஸ்தவர்கள் சிறிய காரியங்களில் கூட சமரசம் பேசி நீதி நியாயத்தை புரட்டாமல் தேவ நீதியிலே நிலைத்திருக்கின்றார்கள். வேலையிடங்களிலே, பாடசாலைகளிலே, நண்பர்கள் உறவினர்கள் மத்தியிலே தற்போது அவர்களுக்கு ஏற்படும் துன்பங்கள் இலகுவானதாக இருந்தாலும் அவைகள் பெருகும் போது அவைகளை கிறிஸ்துவின் நிமித்தம் சகித்துக் கொள்ளும்படிக்கு தேவ காரியங்களை குறித்த அவர்களுடைய மனநிலை தற்போது ஏற்புடையதாகவே இருக்கின்றது. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். எனவே தேவ நீதியின்படி வாழும் போது பாடுகளும் உபத்திரவங்களும் நிந்தைகளும் உண்டாகலாம். நீங்கள் நன்மை செய்யும் போது அதற்கு பதிலாக மற்றவர்கள் உங்களுக்கு தீமை செய்யலாம். அந்த வேளையிலே மனமுடைந்து சோர்ந்து போகாமல் சத்தியத்திலே நிலைத்திருங்கள். கிறிஸ்துவுக்குள் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். ஏனெனில் இப்போது ஏற்படும் பாடுகள் அனித்தியமானவைகள், ஆனால் இனி வரவிருக்கும் கன மகிமையானது நித்தியமானது. ஜெபம் செய்வோம். அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனுக்கு பலனளிக்கும் தேவனே, நான் சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து அழியாமையை தேடுகின்ற உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் தொடக்கம் 12ஆம் வசனம் வரை.